Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விக்ரமும் மகாவும் ரெண்டு பேரும் ஜோடியாக உட்காந்துட்டு வரதை பார்த்ததுமே வந்து கிருபா வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறத பார்த்து டென்ஷன் ஆகிட்டு உடனே நந்தினிக்கு வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. மேடம், இந்த பிஏ காவேரி இருக்கால ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கா, விக்ரம் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கான், அவளோட லிமிட்டை தாண்டி நடந்துக்கிறான், ரெண்டு பேரும் வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. எனக்கு என்னமோ அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரியே இருக்குது. நீங்கள் போட்ட பிளான் எல்லாம் நடக்காது போல இருக்குது, அந்த காவேரி வந்து விக்ரமை கொத்திட்டு போயிடுவா போல இருக்கு அப்படின்லாம் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. அதை பார்த்ததுமே நந்தினி வந்துட்டு கிருபா கிட்ட டீல் பேசினதை பற்றி தான் வந்து யோசிக்கிறாங்க. கிருபா வந்துட்டு என்ன எதுக்காக விக்ரமுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அதனால எனக்கு என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போது நந்தினி வந்துட்டு நீ வந்து விக்ரமை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா விக்ரமோட சொத்துக்கு மொத்தம் அதிபதி நீ தானே அப்படின்னு சொல்ல, அதுக்கு கிருபா வந்துட்டு இங்கே பாருங்க மேடம், தேவையில்லாமல் சுற்றி வளைச்செல்லாம் பேச வேண்டாம், உங்களோட பிளான் என்ன, எதுக்காக என்னை வந்து விக்ரம்க்கு கட்டி வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, விக்ரம்க்கு நிறைய சொத்து இருக்குது, அந்த சொத்தெல்லாம் என்னோட பேருக்கு மாற்றணும்னா நீ விக்ரமை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் முடியும். அந்த இடத்துல வேற யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அந்த சொத்தை வந்து என்னோட பேருக்கு மாற்ற முடியாது, அதனால தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி நான் விக்ரமை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அதனால எனக்கு என்ன யூஸ் இருக்குது, எனக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நந்தினி வந்துட்டு நீ மட்டும் அப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டா விக்ரமோட சொத்துலாம் 5% நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு என்னது 5% தானா அப்படின்னு சொல்ல, ஏய் விக்ரமோட சொத்துல 5% எவ்வளோன்னு உனக்கு தெரியுமா? 5% வந்து 40 கோடி. நீ விக்ரம கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு மாசத்துலேயே உனக்கு 40 கோடி கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே கிருபா ஷாக் ஆகுறாங்க. என்னது 40 கோடியா? சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பணத்தை கொடுக்காம ஏமாத்திட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு கண்டிப்பாக அதெல்லாம் நான் கரெக்டாக கொடுத்துருவேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விக்ரம் என்னை பார்த்தா மகான்னு நம்புவாரா அப்படின்னு கேட்க, விக்ரம் இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஒரு கழுதையை காமிச்சு இதுதான் மகா அப்படின்னு சொன்னா கூட நம்புவான், அந்த நிலைமையில இருக்கான், அவனுக்கு பழசெல்லாம் எதுவுமே ஞாபகம் இல்லை மகான்ற பேரை தவிர, அதனால நீ தைரியமா இரு, எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கடைசியா கிருபா வந்துட்டு மேடம் சப்போஸ் நான் விக்ரம கல்யாணம் பண்ணிக்கிட்டு மொத்த சொத்தையும் என்னோட பேருக்கு மாத்திட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்க, இவ்வளோ பிளானா போட தெரிஞ்ச எனக்கு உன்னை போட தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லி கிருபாவை பயமுறுத்துறாங்க. இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு நந்தினி இருப்பாங்க. கிருபா கடைசியாக வந்து நந்தினிக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க. மேடம்மா விக்ரமா நீங்கள் என்ன சொன்னீங்க, இப்போதைக்கு ஒரு கழுதையை காமிச்சு இதுதான் மகா அப்படின்னு சொன்னா கூட நம்புவாருன்னு தானே சொன்னீங்க, ஆனால் அவர் அதெல்லாம் நம்பினா மாதிரியே தெரியல, அந்த காவேரி கூட தான் ரொம்ப க்ளோஸாக இருக்காரு, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு மெசேஜ் அனுப்ப, இதை நந்தினி கிருபாவோட மெசேஜ் எல்லாம் பார்த்துட்டு உடனே கிருபாக்கு வந்து ரிப்ளை பண்ணுறாங்க.
ஆமாம் கிருபா, நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதான். அந்த காவேரி இருக்கால அவ தான் உண்மையான மகா. அதே மாதிரி அங்கே ஐஸ்வர்யான்னு ஒருத்தி இருந்தால அவ தான் வந்து அந்த மகாவோட கூட பிறந்த அக்கா. இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அதை பார்த்து வந்து கிருபா வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, இவ தான் உண்மையான மகாவா? இதெல்லாம் நம்ம கிட்ட முன்னாடியே சொல்லாம நம்மளை இப்படி கோத்து விட்டுட்டாங்களே, இப்போ நாம எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப டென்ஷனாக வந்து இருப்பாங்க. அங்கே ஆஃபீஸில் வந்துட்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆஃபீஸர்ஸ்னு எல்லாரும் வேகமாக உள்ள நுழைஞ்சி எல்லா எம்ப்ளாயீஸையும் வந்து ஆஃபீஸை விட்டு வெளியே போக சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் 10 நிமிஷத்தில் நீங்கள் எல்லாரும் வந்து இங்கேருந்து வெளியில் போகணும் அப்படின்னு சொல்ல மேனேஜர் வந்துட்டு அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. சார், என்ன காரணத்துக்காக நீங்கள் இங்கே எல்லாரையும் வந்து வெளியில் போக சொல்லி சொல்கிறீங்க? ஒழுங்காக வந்து காரணத்தை சொல்லுங்கள், அப்போ தான் நாங்கள் வெளியில் போவோம், இல்லைனா அது வரைக்கும் நாங்கள் வெளியில் போக மாட்டோம் அப்படின்னு சொல்ல அவங்க வந்துட்டு, சார் இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட கேட்காதீங்க, எங்களுக்கு வந்து கோர்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க, உங்கள் ஆஃபீஸை வந்து சீல் வைக்க சொல்லி, அதுபடி தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம், நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கோர்ட்டில் போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அவங்க, சரி இருங்க நான் எங்கள் அட்வொகேட் கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, சரி பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள வந்து அட்வொகேட்டுக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க எந்த ஒரு ரிப்ளையும் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறமா போலீஸ் ஆஃபீஸர் வந்துட்டு, என்ன சார் உங்கள் அட்வொகேட் ரிப்ளை பண்ணலையா, நீங்கள் ஒழுங்காக வெளியில் போங்க அப்படின்னு சொல்ல, சார் எங்களுக்கு ரீசன் தெரியாமல் நாங்கள் வெளியில் போக மாட்டோம், நீங்கள் ஒழுங்காக வந்துட்டு காரணத்தை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா கோர்ட் ஆர்டரை படித்து காமிச்சு என்ன காரணம் அப்படின்னு அவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் ரீசன் தானே கேட்டீங்க, அதை நாங்கள் சொல்லிட்டோம், ஒழுங்காக வெளியில் போங்க அப்படின்னு சொல்ல, சார் இல்லை சார் எங்கள் எம்டிலாம் வராமல் நாங்கள் இங்கேருந்து வெளியே போகவே மாட்டோம் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. அப்போ அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் போலீஸ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சார் என்ன சார் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அவங்க எல்லாரையும் அடித்து வெளியில் துரத்துங்க அப்படின்னு சொன்ன உடனே லத்தி எடுத்துக்கிட்டு எல்லாரையும் வந்து அடித்து வெளியில் வந்து துரத்துறாங்க. வெளியில் தள்ளிட்டு ஆஃபீஸை வந்து பூட்டி சீல் வைக்கிறாங்க. இதை பார்த்ததுமே மேனேஜர் வந்துட்டு, சார் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, எங்கள் எம்டியை நான் வர சொல்கிறேன், அதுக்கப்புறமா இதெல்லாம் பார்த்துக்கோங்க, என்ன நம்பி விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னு ரொம்ப அவங்கக்கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. சார் நீங்கள்லாம் படித்தவங்க தானே, உங்களுக்கு புரியாதா, கோர்ட்டே ஆர்டர் போட்டிருக்காங்க, எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு ஆஃபீஸை பூட்டி சீல் வைக்கிறாங்க. அங்கே விக்ரம், மகா, கிருபா, விஜய்னு எல்லாரும் வந்து வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டில் இறங்குனதுமே வந்துட்டு விஜய் வந்துட்டு ஆஃபீஸ்லேருந்து கால் வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப அவசர அவசரமாக அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. வெளியில் விக்ரம், மகா, கிருபான்னு 3 பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ஐஸ்வர்யாவும் ஜோதியும் அங்கே வராங்க. வந்ததுமே விக்ரம் வந்துட்டு, ஆமாம் அம்மா வரலையா அப்படின்னு கேட்க ஐஸ்வர்யா வந்துட்டு, அவங்க வந்துட்டு மகா இன்னைக்கு தானே வீட்டுக்கு வரா, அதனால மகா பேரில் அர்ச்சனை பண்ணுறதுக்காக கோவிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு போய் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே விக்ரம் வந்துட்டு, கோவிலுக்கா, கோவிலுன்னு சொல்லியிருந்தா நாம எல்லாரும் ஒன்றாவே போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போது விக்ரம் வந்துட்டு சரி வாங்க நாம் எல்லாரும் உள்ளே போகலாம் அப்படின்னு உள்ளே போகலான்னு போகும்போது ஜோதி வந்துட்டு மாப்பிள்ளை இருங்க, முதல் முதல்ல வந்து வீட்டுக்குள்ளே ஜோடியாக நுழைய போகிறீங்க, நான் ஆரத்தி கரைச்சி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே கிருபா வந்துட்டு என்ன இது, நமக்கு எதுக்காக இவங்க வந்து ஆரத்தி எடுக்க போகிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விக்கி ஐஸ்வர்யா கிட்ட வந்து கேட்குறாங்க, மேடம் உங்கள் அம்மா எதுக்காக யாரோ ஒருத்தருக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்காக இவ்வளோ ஆர்வமாக போகிறாங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு ஐஸ்வர்யா வந்துட்டு எங்கள் அம்மாவை பற்றி உங்களுக்கு தெரியல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்க, அவங்க யாருக்கு ஆரத்தி எடுக்க போகிறாங்கன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓஹோ புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு அப்படின்னு விக்கி பேசிட்டு இருக்க கிருபா வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு உடனே வந்து நந்தினிக்கு கால் பண்ணுறாங்க. ஆண்டி நீங்கள் மகாபீருக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காகவா கோவிலுக்கு போயிருக்கீங்க, அந்த ஐஸ்வர்யா அப்படிதான் சொன்னா அப்படின்னு கேட்க, அதுக்கு நந்தினி வந்துட்டு அவ சும்மா சொல்லியிருப்பா, நான் இப்போ வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டி அந்த ஜோதி வந்துட்டு முதல் முறை வந்து வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அதனால ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களை வெளியவே நிற்க வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு நந்தினி வந்துட்டு என்ன அதனால நீ ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டியா, அவ ஆரத்தி எடுக்க போகிறது உனக்கு இல்லை, அந்த மகாக்கும் விக்ரம்க்கும் தான், அவங்க ரெண்டு பேரும் நமக்கு நல்லதே நினச்சாலும் நாம் அவங்கள சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கணும், அப்படிப்பட்ட ஆளுங்க அப்படின்னு வந்து கிருபா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ கிருபா வந்துட்டு ஓஹோ இதான விஷயம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு பக்கத்தில் போயிட்டு நிற்கிறாங்க. அப்போ ஜோதி வந்துட்டு ஆரத்தி தட்டை எடுத்துகிட்டு வந்து மகாக்கும் விக்ரமுக்கும் வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை பார்த்து கிருபா டென்ஷன் ஆகிட்டு அந்த தட்டை வந்து தட்டி விடுறாங்க. தட்டி விட்டதுமே வந்துட்டு ஜோதி ஐஸ்வர்யாவும் கிருபாவை அப்படியே முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு அந்த மேனேஜர் வந்து விக்ரம்க்கு கால் பண்ணி வந்து ஆஃபீஸை பூட்டி சீல் வச்ச விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.